அண்ணே சூர்யா அண்ணே,
என்னடா என்னடா
அண்ணே சூர்யாண்ணே,
நாற்பது தொகுதி வரும் நீங்கண்ணே.
ஆமாடா, இல்லடா,
நாலு கூட வரலையேனே.
நீங்க தலைவருக்காக கஷ்டப்பட்டது
கரெக்டு கரெக்டு.
உங்களுக்காக நாங்க கஷ்டப்பட்டது எல்லாமே வீணா போயிருச்சேனே.
எல்லாமே வீணா போச்சே அண்ணே.
டேய், இப்படி ஒரேடியா மனசை விட்டுறக்கூடாதுடா. நாம கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போவே போகாது.
அப்புறம் என்னாச்சு?
அண்ணன் என்னைக்காவது நம்மளை கைவிட்டுருக்காரா? அண்ணனுக்காக நாம் இருக்கோம், நமக்காக அண்ணன் இருக்கார். என்னைக்குமே அண்ணன் நம்மளை கைவிட மாட்டார். அயோத்திக்கு ஒரு ராமர்னா நம்மளுக்கு நம்ம அண்ணன்டா. அண்ணனுக்கு ஒண்ணுன்னா நம்ம தான்டா நிற்கணும். அண்ணனுக்கு கடைசி வரை நம்ம உழைக்கணும். இந்த திருச்சி சூர்யா மாதிரி எல்லாரும் அண்ணனுக்கு விசுவாசமா இருக்கணும். அண்ணனை மானசீகமா எல்லாரும் தெய்வமா கும்பிடணும். அண்ணன் இல்லாம நாம இல்லை, நாம இல்லாம
நாம இல்லாம அண்ணன் இல்ல.
அண்ணன் இல்ல.
அண்ணன் இல்லை. இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும்.
ஆ
அண்ணனுக்கு ஒண்ணுன்னா உசுரை கொடுக்கவும் தயங்கக்கூடாது. அதே மாதிரி அண்ணனுக்கு ஒண்ணுன்னா எவன் உசுரையும் எடுக்கவும் தயங்கக்கூடாது. அண்ணனுக்கு ஒண்ணுன்னா நம்ம தாண்டா வந்து முன்னாடி நிற்கணும். அப்பதான் அண்ணனை நம்மளால தூக்கி நிப்பாட்ட முடியும். ரெண்டு நிப்பாட்டுறோம்.
நிப்பாட்டுறோனே, நிப்பாட்டுறோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சிஎம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அண்ணன் பிஎம்டா.
பாட்டுறோம்.
ஐயோ, என்ன பண்ணுவே என்ன பண்ணுவே, இப்படி எங்கேயும் போக முடியாத அளவுக்கு ஆக்கிட்டேன்.
அண்ணே அண்ணே என்னாச்சு என்னாச்சு அண்ணே, என்ன ஆச்சு?
ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகலடா, ஒன்றும் ஆகல. அண்ணன் நல்லா தான் இருக்கேன். அண்ணன் தாத்தா
நீங்க நல்லா இருக்கீங்க, எங்களுக்கு தெரியும். என்னெல்லாம் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். தெரியாமையா இருக்கோம்?
என்ன நடக்குது?
அண்ணனுக்காக உயிரை கொடுப்பேன், அண்ணனுக்காக உயிரை எடுப்பேன், இப்படிலாம் பேசிக்கிட்டு தெரியுங்க. இப்போ உங்களையே தூக்கிட்டாங்களே.
ஐயோ, யாரா தலைவன்?
தலைவர் தானே கையெழுத்தே போட்டாரு. தலைவர் கையெழுத்து
யாரா தலைவன்?
அண்ணன் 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 தாங்க தலைவர்.
ஏ, கையெழுத்து போட்டவெல்லாம் தலைவராயிடுவானடா. அவன் கிடக்குறான்டா மயிராட்டி. அவன் யாரா என்னைய தூக்குறது? நான் தாண்டா அவங்கள தூக்கி தனியாக வச்சிருக்கேன். அவங்க அவங்க வேஸ்ட்டுடா, வெத்து வேஸ்ட்டுடா. ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாத பயலுக, பூரா அயோக்கிய பயலுக. ஒருத்தனாவது உருப்படியா இருக்கிறானா கீழே இருக்கிறவன்லேருந்து மேலே இருக்கிற வரைக்கும்.
நேத்து வரைக்கும் அண்ணன் தான் தலைவர், அண்ணன் தான் பிஎம் சிஎம்ன்னீங்க.
அண்ணன் தான்
ஏ
தங்கம் வைரம் முச்சில்லாம் சொன்னீங்க.
ஏ அப்படி தாண்டா சொல்லுவான். அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நாங்கள் அப்படி தாண்டா பேசுனேன். ஆனால் இன்னைக்கு அவன் எத்தனை அவன் உண்மையிலே யாருன்னு நான் இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். எவ்வளவு ஃப்ராடு பண்ணியிருக்கான், ஒவ்வொருத்தனும் எவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்கான், அத்தனை பேரும் கிறுக்கு பயலுக. ஏன் அவரை சுற்றி எல்லாரும் நம்ம இத்தனை நாள் அறிவாளி அறிவாளின்னு சொல்லிட்டு இருந்தோம் தெரியுமா?
ஏன்?
ஏன்?
ஏன்னா வெளியில் இருக்க எவனும் சொல்ல மாட்டேன், அத்தனை பேருக்கு நல்லாவே தெரியும் அது அறிவாளி இல்லைன்ட்டு. அதனால தான் அவங்கள நம்ப வைக்கிறதுக்கு நம்ம கூவிக்கிட்டு இருந்தோம். இது படித்தது, இது வந்து நல்லா பண்ணும், இது வந்து அடுத்த பிரதமர், இதெல்லாம் அவங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டு. அதைத்தான் நான் இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு என்னோட ஓன் ஸ்கிரிப்டில் நான் உண்மையை சொல்ல போகிறேன்டா. இனிமேல் ஒருத்தனையும் நான் விட மாட்டேன்டா. அவன் கிடக்கிறான்டா, யாரா அவன்? அவன்லாம் அண்ணனாடா, அவன் அண்ணனும் இல்லை, நான் அவனுக்கு தம்பியும் இல்லை. இனிமே தான்டா எல்லாரையும் பார்க்க போகிறேன். என் சுய ரூபம், சூர்யாவோட சுய ரூபம் என்னன்னு இனிமே தான்டா பார்க்க போறீங்க.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு போராடடா ஒரு வாழேந்தடா. அதே மாதிரியே சூர்யானே ஒரு தனி ட்ராக்கை போட்டுட்டு இருக்காப்புல, புரட்டி ஏடுடா அவங்கள போட்டு கூடுடா. இந்த பக்கம் சூர்யானே புலம்புற மாதிரியே ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள அவருக்கு மேலே புலம்பிக்கிட்டு இருக்காங்களா. எவ்வளவோ உங்ககிட்ட கெஞ்சி கேட்டானேடா, அவன்கிட்ட வெளியே அனுப்பாதியே வெளியே அனுப்பாதியே. ஏற்கனவே வெளியில போயிட்டு அவன் என்ன பண்ணுவான்னு நமக்கு பண்ணி காமிச்சிட்டான்ல, பிதுக்குனதெல்லாம் பத்தாதா, இப்போ பாரு ஒன்னொன்னா கலப்ப ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லி யாரையாவது நிறுத்துங்களேன்டா அப்படின்ற லெவலுக்கு அவனுக்குள்ள வாய்ஸ் ஆல்ரெடி ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு போல. ஆனால் இந்த பக்கம் அவர் கதறுங்கடா, நல்லா கதறுங்க, நீங்கள் கதற கதற எனக்கு காதுக்குள்ள அப்படியே அந்த கோழி அறை விட்டு கொடாயிற மாதிரி சுகமாக இருக்கு. அவர் இந்த பக்கம் நீ என்ன கத்துனாலும் ஒன்று அவன் ஆறுன்னு ஒரு படம் இருக்கு, அந்த படத்தில் சூர்யா ஒரு டயலாக் சொல்லுவாப்புல, ஏன்டா அஞ்சு பேரை எரிச்ச ஆறு முகத்தை பகச்சோன்னு நீ ஒவ்வொரு நாளும் அழுவடா, நாதனன் கோவன் நாஸ்தி ஆக்குறேன்டா. அதே மாதிரியே ஏன்டா சூர்யாவை தூக்கணும் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளணும் ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீடா, பாஜகவுக்கு நான் தாண்டா பாட கட்டுவேன் அப்படின்னு பயங்கரமாக வந்து ட்வீட்டில் இறங்கி அடிச்சிருக்காப்புலன்னு வைங்களேன். கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. இந்த இந்த கேஜிஎஃப்ல சொல்லுவாங்கல்ல, காயம்பட்ட சிங்கத்தோட மூச்சு காற்று அதோட கர்ச்சனையை விட பயங்கரமாக இருக்குன்ட்டு. இப்போ இது உண்மையிலேயே காட்டில் இருக்க சிங்கமா இல்லை காருக்குள்ளே அந்த பொம்மை சிங்கம் வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரி ஏதாவது சிங்கமா அப்படின்றது போக போக தான் தெரியும். ஆனால் நிறைய சவுண்டு கொடுக்குறாப்புல ஏதாச்சும் ஒத்து வருமா? ஏன்னா இவர் இப்போ எந்த அளவுக்கு இறங்கியிருக்காப்புல கீழேருந்து ஆரம்பித்து இப்போ மேலே வரைக்கும் விட்டாப்புல. இப்போ அதாவது அவர் இறங்கினோடனே வந்து மணல் மாஃபியாவில் வந்து யார் யார் எவ்வளோ போகிறா, ஐம்பது லட்சத்தில் ஆரம்பித்து எண்பது கோடி வரையும் எவன் எவன் வாங்குறான், எந்தெந்த அக்கௌண்ட்டுக்கு போகுது, இதெல்லாம் என்கிட்ட இருக்குது, ஒவ்வொரு டீட்டெயிலாக வெளியில் விடுவேன், பேரை முத கொண்டுன்னு போட்டாப்புல. அதுக்கப்புறம் தமிழிசை அக்கா கிட்ட போனார். அதுக்கப்புறம் இப்போ அத்தோடு நிப்பாட்டிவார்னு பார்த்தா இத்தனை நாள் நேற்றைக்கு வரைக்கும் திராவிட நாயகனே, எங்கள் மண்ணின் மைந்தனே, நாளைய முதல்வரே, நாளானைக்கு பிரதமரே அப்படின்னு போட்ட அவரையே தம்பி கிம்பி எல்லாம் இனிமே நீ பார்க்கக்கூடாது, என்னை நீ இது வரைக்கும் தம்பியாக தானே பார்த்துருக்க, நம்பியாரா பார்த்தது இல்லையே, இனிமே நீ பார்ப்ப, இவரெல்லாம் ஒரு தலைவரா அப்படின்ற லெவலுக்கு இறங்கிட்டார். அவர் ஏன் அந்த தலைவருக்கு லெவலுக்கு இறங்கினார் அப்படின்னா, ஒரு தலைவன்றவன் ஒரிஜினலாக அவருக்காக எவன் வேலை பார்க்குறான்றதை தெரிஞ்சுக்கணும். அதை கூட தெரிஞ்சுக்க முடியாதவங்கெல்லாம் என்ன தலைவர்? அது மட்டும் போட்டிருந்தா பரவாயில்ல, கீழே இன்னொரு வீடியோ டேக்கோட சேர்த்து போட்டிருக்காப்புல. டே இதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போனவனை தான்டா தலைவன், நீங்கள் இப்போ ஜெயிலுக்கு அமுச்சு வைக்கிறவனெல்லாம் தலைவன்றீங்க, இவன் ஒரு தலைவன்லாம் கிடையாதா, இது தர மட்டத்துக்கு இறங்கி அடிக்க முடியாது. போட்டுண்டி போச்சரி இருக்கிற இந்த பாம்பு நஞ்சு நச்சு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் தாண்டா அண்ணன். இவரையெல்லாம் தூக்கி கொண்டு போய் தலையில வச்சு தூக்காதீங்கடா, தேவையில்லாத பில்டப்பை இதுக்கு கொடுத்து பெரிய ஆள் ஆக்காதீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக குட்டு வெளிப்படும். யோகியன் நல்லவன் இப்படி பேசிதானே அவரை தூக்கி வச்சிருக்கிய. காசு வாங்காதவன், நேர்மையானவன், கண்டிப்பானவன், கட் அண்ட் ரைட்டானவன், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவன். அவங்க ஒவ்வொருத்தனையும் நான் இப்போ என்ன கிழிக்கிறேன், அந்த லேபிளை எப்படி கிழிக்கிறேன்னு மட்டும் இப்போ பாருங்க. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்க ஒருத்தனும் நீங்கள் நம்புகிற அளவுக்கு, ஏன் சாதாரணமாக நம்புகிற அளவுக்கு கூட எவனும் நல்லவன் கிடையாது. அவன் அவன் எவ்வளவு முன்னாடி போகும்போது வேணால் ஏதோ நல்ல முறுக்கி விறகிட்டு போவான், பின்னாடி இருக்கும்போது எப்படி பொழந்துக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொட்டினாங்கன்றது ஒவ்வொருத்தனுக்கும் உள்ளே இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னைய வெளியில் தூக்குனா இல்லை, இப்போ நான் இவ்வளோ தூரம் போஸ்ட்டு போடுறதுனால நான் கெஞ்சி கூத்தாடி உங்கள் பின்னாடி நிற்கிறேன் சேர்த்துக்கங்கன்னுலாம் கிடையாது. உங்களை எப்படி வந்து கூத்தாட வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. ஏன்டா இவனை வந்து வெளியில விட்டோம் நீங்க புலம்பணும், உங்க ரகசியம்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நீங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்கார். தமிழிசை அக்காவை முத கொண்டு அவர் இல்லப்பா, ஆளுநராக இருக்கிறப்ப பாண்டிச்சேரியில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்க, எவ்வளவு தூரம் ஊழலை வந்து நீங்கள் ஊழல் போட்டீங்க பாண்டிச்சேரியில் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் இப்படி பேசி ஒவ்வொரு முறையும், போன முறையும் வெளில வந்தப்போ இப்படி தான் அண்ணன் பேசினார், இந்த முறையும் வெளில வந்தப்போ இப்படி தான் அண்ணன் பேசுகிறார். ஆனால் பேசுகிறாரே தவிர பாம்பை வெளியில் விட மாட்டேங்கிறானையா அப்படின்ற ஒரு ஃபீலு எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. ஏன்னா இது பேச்சோடு நிப்பாட்டிடக்கூடாது. இந்த annamalai அண்ணன் சொல்லுவார்ல அடிக்கடி, இந்த இங்கே இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, அங்கே இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, ஃபைல்ஸ் இருக்குது. பாவம் அண்ணனுக்கு ஃபைல்ஸ் இருக்கான்னு ஃபைல்ஸ் ஃபைல்ஸ் ஓகே, அந்த ஃபைல்ஸ் வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. இதுவரை எவ்வளவோ எடுத்துக்கொண்டு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி இவர், ஏன்னா அவர்கிட்டேருந்து அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி போனவர் தானே இவர். இவரும் அவரை மாதிரியே ஏதாச்சும் சும்மா சும்மா ரெண்டாவது நேற்றுக்கு வரையும் இப்படி பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு இப்படி பேசுகிறப்ப எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். அப்போ உனக்கு ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்சிருக்கு, நீ எல்லாம் தெரிஞ்சுதான் எதுவுமே தெரியாத மாதிரி உத்தமைங்க மாதிரி அவங்க பின்னாடி சுற்றிக்கி தெரிஞ்சிங்க. ஆனால் இப்போ உங்களை வெளி எல்லாருக்குமே அந்த டவுட் வரும், உங்களை வெளில அமுச்சிட்டாங்க அப்படின்னோடனே நீங்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக அப்ரூவராக மாறுறீங்க. இருந்திருக்கலாம். ஒருவேளை அப்படி இருந்தாலும் இவங்க லட்சணம் என்னன்றது தெரிஞ்சுக்கட்டுமே. ஏன்னா இவங்க ஒன் சைடாகவே இவங்க மட்டும் என்னமோ வந்து கையில் பச்சை குத்திப்பாங்க போல, நாங்கள் மட்டும்தான் உத்தமர் இந்த ஊருக்குள்ளே, வேற எவனும் ஆப்போசிட்டில் இருக்க அத்தனை பேரும் கேடி பயலுக, அத்தனை பேரும் வந்து இது திருட்டுத்தனம் பண்ணுறவங்க, நாங்கள்லாம் அப்படி கிடையாது, நாங்கள்லாம் ஒரு பாக்கெட் வாங்கி குடிச்சாலே, ஐ மீன் தண்ணி பாக்கெட் வாங்கி குடித்தாலே காசு கொடுத்து தான் வாங்கி குடிப்போம், ஓசிலெல்லாம் கொடுக்க மாட்டோம், குடிக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பில்டப்பை போட்டுட்டு இருந்தாங்கல்ல. ஆனால் ஏதாச்சும் இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுனதுக்கு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நீங்கள் வெளியில் விட்டே ஆகணும். ஆனால் பரவாயில்ல, பொய்யா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமாக எடுத்து விடுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஒருவேளை பொய்ன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அது அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வேறு. இது வரைக்கும் annamalai சொல்லாததா ஏதாச்சும், ஆனால் அந்த பொய்யில் ஏதாச்சும் கொஞ்ச நாள் உண்மை இருக்கும்ல. இப்போ அவரோட கோவத்துக்கு ஒரே காரணம், என்னை இப்போ எதுக்கு தூக்குனாங்க, கட்சிக்கு களங்கம், ஓகே ரைட்டு, இல்லாதது போல அதெல்லாம் சொல்லிட்டேன் ரைட்டு, ஆதாரம் இல்லாமல் சொல்லிட்டேன் ரைட்டு, அப்படின்னா ஒன்று ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஆதாரம் இல்லாமல் வந்திருக்கணும். இந்த பக்கம் கல்யாணராமன் பேசினாப்புல இல்லை, அவர் ஒன்று தப்பாக பேசியிருக்கணும். இல்லை நான் பேசினேன்ல, நான் தப்பாக பேசிருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தானே தப்பாக இருக்கணும். என்னையும் தூக்கிட்டாங்க, அவரையும் தூக்கிட்டாங்க. அவர் சொல்கிறது என்னையும் தூக்கிட்டாங்க, அவரையும். அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டில் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே தப்பாக, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே எப்படியா தப்பாக இருக்கும்? ஏன்னா ஒரு ஆளுக்கு வந்து சப்போர்ட்டு ஒரு ஆள் பண்ணது, இன்னொரு ஆளுக்கு சப்போர்ட்டு இன்னொரு ஆள் பண்ணது. இப்போ கல்யாணராமன் தமிழிசைக்கு பண்ணாப்புல, இங்கே இவர் சூர்யா அண்ணாமலைக்கு பண்ணாப்புல. இந்த ரெண்டுல ஏதாச்சும் உண்மையாக தானே இருக்கணும். ரெண்டுமே எப்படியா பொய்யா இருக்கும்? இல்லை ரெண்டுமே அப்படி அந்த கன்ஃபியூஷன் இப்போ எல்லாருக்குமே கிடைக்குது. அது இல்லாமல் இன்னொன்னையும் வந்து சேர்த்து சொல்லியிருக்காரு. இப்போ கல்யாணராமனை பண்ண மாதிரியே அமர் பிரசாத் ரெட்டியை பண்ண மாதிரியே அதிகபட்சம் போனால் எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார், என்னையும் ஏதாச்சும் ஒரு கேஸில் மாட்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாப்புல. இதெல்லாம் கூட இருக்கவனை கழுத்து இருக்கிறதுலாம் அவங்களுக்கு அவ்வளவு ஜாலியாக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் அதெல்லாம் அவங்களுக்கு. அவங்க இதை வச்சு தான் பொழுதுபோக்கே பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னையும் ஏதாச்சும் பண்ண ட்ரை பண்ணலாம், பண்ணட்டு அதிகபட்சம் போனால் அவ்வளோதானே பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. இவர் பாம்பு எடுத்து வெளியில் விடுவாரா இல்லையா அப்படின்றது போக போக தான் தெரியும். பட் இருந்தாலும் அட் அ டைமில் ஓவர் நைட்டில் அண்ணனுக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே உழைச்சல், எவ்வளோலாம் தூக்கி கொண்டாடி இருக்கேன் உன்னைய, உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், எவனுமே செய்யாததெல்லாம் நான் உனக்காக செஞ்சுருக்கேன், கடைசியில் நீ என்னையே செஞ்சிட்டியல்ல அப்படின்ற ஒரு காண்டு. அது மூலியமாக வரக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் வந்து சூடாகவே இருக்குது. பட் அந்த சூடாக இருக்க கருத்துக்கள் இன்னும் கொஞ்சம் சூடாகுமா இல்லை அப்படியே ஆற போட்டு அண்ணன் அப்படியே போயிடும் அப்படியான்றது இதுக்கப்புறம் தான் தெரியும். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஆதாரம். ஆனால் ஏற்கனவே பாண்டிச்சேரியில் அக்கா மேலே ஏகப்பட்டது இருக்குன்றாங்க. அண்ணன் பண்ணதெல்லாம் சொல்ல வேணாம். அக்கா பாண்டிச்சேரின்னா அண்ணன் பாத யாத்திரை, அதனால் அங்கேயும் இங்கேயும் வந்து நிறையா வந்து கொடுக்கணும், ஓப்பன் பண்ணி தரணும் அப்படின்னு நினச்சா நிறையா கொடுக்கலாம், அண்ணன் மேலே நிறையா சொல்லலாம். பட் என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். அப்புறம் இந்த மாநில தலைமை மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் வைத்ததற்காகவும் களங்கம் விளைவித்ததற்காகவும் அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் அதுக்காக தான் நீக்கியிருக்காங்க. அப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு மாநில தலைமையே நீக்கணும். இவராவது பரவாயில்ல, ஒரு மாநில அவங்க கட்சிக்குள்ளே இருக்க ஆளுகளை அவங்க சொல்கிறாங்க. இது ஆள்றவங்களை வந்து அநியாயமாக போய் சொல்கிறதும், அவங்கள பற்றி தேவையில்லாமல் பரப்புறதும், கண்டதையும் பேசுகிறதும், ஒன்றுமே இல்லாமல் எவிடன்ஸே இல்லாமல் எல்லாத்தையும் பேசிட்டு போகிறதும், இதெல்லாம் அண்ணனும் பண்ணிகிட்டு இருக்கார். அண்ணன் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரா இல்லையா? அப்படி பார்த்தா முதல்ல அண்ணனைத்தான் தூக்கணும். பட்டு பாருங்கள், அதெல்லாம் மற்றவங்களுக்கு மட்டும்தான், மன்னனுக்கு மட்டும்தான். அதை மன்னன் தான் மற்றவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், மன்னனுக்கு எவனும் தண்டனை கொடுக்க முடியாது இல்லையா? அந்த தைரியத்தை தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் மேற்கொண்டு இது வரைக்கும் அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் நிறைய லிஸ்ட்டு போட்டிருக்காரு. மணல் மாஃபியா போட்டிருக்காரு, தமிழிசை அக்காவை போட்டிருக்காரு, அப்புறம் இங்கே அண்ணாமலை அண்ணனை போட்டிருக்காரு. இந்த மூணில் ஏதாச்சும் ஒன்று ஒன்று அதான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ட்ரெய்லருக்கு ஐயா மோடி சொல்வார்ல பத்து வருஷம் ஒரு ட்ரெய்லர் தான், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஒரு ட்ரெய்லர் கள்ளி கொடுங்க, பேலன்ஸ் அப்புறமா கொடுக்கலாம். ஏன்னா இதை கொடுத்தீங்கன்னா தான் உங்கள் மேலே ஏதாச்சும் ஒரு சின்ன நம்பிக்கை வரும். இல்லை அப்படின்னு வைங்களேன், ஆனால் சும்மா போப்பா இவர் ஏதாச்சும் கத்திக்கிட்டே கிடப்பார், அதுக்கப்புறம் பேசாமல் கம்முன்னு போயிடுவார். ஒரு காண்டு திடீர்னு தூக்கிட்டாங்கல்ல, அந்த காண்டில் கத்திக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால் அவங்க உங்களை முடிவு பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் ஒரு முடிவு பண்ணி சீக்கிரம் ஏதாச்சும் ஒரு முடிச்சு அவுத்து விடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நாளைக்கு பின்னைக்கு நம்ம பேசுகிறப்ப கவனிப்புன்றது இல்லாமல் போயிடும். எடுத்து ஏதாவது விடுவார்னு நினைக்கிறியா? விடுவார், நிறைய வச்சிருப்பார். அண்ணங்கிட்டே இருந்திருக்காரு, எவ்வளோ ட்ரைனிங்காக இருக்காரு, ஏதாச்சும் அவர்கிட்டயும் சரக்கு இருக்கும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.